அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களாகிய உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு சில சீக்ரெட்ஸ் பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது மீனம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவனுக்கு நீங்கள் இறுதியான ராசியாக வருவீங்க. மேலும் இப்போது மீனம் ராசி வந்து உபய ராசிகளில் இறுதி ராசிங்க. அது மட்டும் அல்லாது மீனம் ராசி கூட நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் பொருந்துவீங்க. ரேவதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், உத்திரட்டாதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் புரட்டாதி நான்காம் பாதம் மட்டும்ங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களால் முடியும் அப்படின்னா ஃபியூச்சரில் வந்து ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இந்த மாதிரி எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மீனம் ராசி நண்பர்களுக்கு இது ஒரு மிக சிறந்த தன்மையாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ மீனம் ராசி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து மீனம் ராசி மற்றும் லக்னம் இருவருக்குமே பொருந்தும்ங்க. இப்போ இது வந்து உபய ராசிகளை ஒரு ராசி சொன்னோம் இல்லைங்களா? அது மட்டும் அல்லாது இது நீர் ராசிகளில் ஒரு ராசிங்க. மேலும் வந்து பெண் ராசிங்க. இரண்டு பெண்களை கொண்ட சிம்பிளாக கொண்டவர்கள் தான் வந்து நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள். முக்கியமாக மீனம் ராசியுடைய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுனாலும் சரிங்க, அதாவது இந்த கழுவுற மீனில் நழுவுற மீனுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதற்கு தகுந்த மாதிரி எளிதாக வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதுலேருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகக்கூடிய தன்மை கொண்டவர்கள் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுங்க. இப்போ நம்மளுடைய மீனம் ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு உச்சம் மற்றும் புதன் வந்து நீச்சம்ங்க. என்னதான் புதன் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து புதன் வந்து நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரே தவிர எந்த காரணத்துக்கு கொண்டும் கெடு பலன்கள் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் புதன் வந்து செய்ய மாட்டார் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களாகிய நீங்கள் எந்த ஒரு வேலையை கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேருந்து பின்வாங்க மாட்டீங்க.
இப்போ ஒரு தடவை ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே யோசிச்சிருவீங்க, ஓகே நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அப்போ இதில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்றதுனால இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் அதை அவாய்ட் பண்ணிடுவீங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஓகே இதில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், இனிமேலாம் பின் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விடாத வந்து ஒரு கை பார்ப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக வெற்றிகரமாக முடிப்பீங்க. அதுதான் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது ஒரு சில மீனம் ராசி நண்பர்கள் வந்து கல்யாண தடை இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே சனிக்கிழமைகளில் காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுக்கு திருமணம் கூடிய சீக்கிரத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இப்போ நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, எப்போவுமே வந்து ரொம்பவே அழகாக இருப்பீங்க. அது மட்டும் அல்லாது ட்ரெஸ்ஸுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவர்கள் வந்து நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள். ஸோ மீன் அப்படின்னாலே மோஸ்ட்லி அழகு தான் இல்லைங்களா? அங்கே பாருங்க, அவங்கள பார்த்தா வந்து மீனை போலவே அழகாக இருக்கு அவங்க ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதற்கு தகுந்தவர்கள் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள்ங்க. உங்களுக்கு உதவி குணம் அப்படின்றது ரொம்பவே அதிகம்ங்க. இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு உங்கள் கையில் ஒரு நூறுரூவா வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு சிலர் வந்து உங்ககிட்ட வந்து எனக்கு வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்க, ரெண்டு நாளாக சாப்பிடல, கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அடுத்த நொடி பொழுது நீங்கள் ஒரு பொழுதும் யோசிக்காமல் என்ன பண்ணுவீங்கன்னா உங்ககிட்ட இருக்கின்ற காசை அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் பட்னியாகவும் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணியிருந்தீங்க இல்லைங்களா, அதனை நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுப்பீங்க. அது நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சில டெசிஷன் எடுக்கக்கூடிய சமயத்தில் வந்து கொஞ்சம் வந்து திணறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க கிட்ட நீங்கள் கேட்டு பார்த்துட்டு அதற்கப்புறமா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் நல்ல முடிவை எப்பவுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுப்பீங்க. அதுதான் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ நீங்கள் வந்து பன்னிரெண்டாவது வீட்டா வீடு அப்படின்னக்கூடிய காரணத்தினால இது மோட்சம் வீடாக வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில மீனம் ராசி நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை முடிந்த பிறகு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து அதிகமாக ஏற்படுங்க. இப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு நபர்களுக்குமே வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் வந்து எதிரிகளாக ஆக மாட்டீங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்போ தெரிய வருது, ஓகே இந்த பர்சன் வந்து நம்மளை வந்து எதிர்க்க போகிறாங்க அப்படின்ட்டு. அப்படி தெரிய வந்தது அப்படின்னாலும் நீங்கள் நைஸாக வந்து அவங்கக்கிட்ட பேசிட்டு சாஃப்டாக பேசிட்டு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எளிதாக வெளியில் வர ட்ரை பண்ணுவீங்களே தவிர எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் யாரையுமே பகச்சிவும் பகச்சிக்கவும் மாட்டீங்க. அதே மாதிரி வந்து யார்கிட்டையும் வந்து தேவையற்ற வம்பு வழக்குகளும் வச்சுக்க மாட்டீங்க. இது நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குரூப்பாக ஒரு டிஸ்கஷன் போகுது அப்படின்னா அதில் நீங்கள் எந்த ஒரு டெசிஷனும் எடுக்க மாட்டீங்க. நீங்கள் எப்பவுமே வந்து தனிச்சையாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பீங்க. இப்போது உங்களில் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் கூட அவ்வப்போது வந்து கொஞ்சம் வந்து சண்டை சச்சரவு ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. உங்களை நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டு மற்றும் இப்போது கலைத்துறையில் ஆர்வம் மிக அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரக்க குணம் ரொம்பவே அதிகங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா இப்போது அந்த எதிரிகள் கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா இன்கேஸ் அவங்களுக்கு இப்போ வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அடுத்த நொடி பொழுது அவங்களுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணக்கூடிய முதல் நபர்கள் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களாக தான் இருப்பீங்க. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவதில் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்ககிட்ட வந்து ஒரு மேக்ஸ் கணக்கு வந்து உங்களுக்கு தெரிந்தவர்கள் கேட்குறாங்க, அவங்க ரொம்ப காலமாக குழம்பிட்டு இருக்காங்க, இல்லை ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறாங்க வரல அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு கேல்குலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவ்வளோ அழகாக வந்து புட்டு புட்டு வைப்பீங்க. இது இப்படி பண்ணுங்க, அது அப்படி பண்ணுங்கன்ட்டு ரொம்பவே சிம்பிளாக வந்து அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருவீங்க. அவங்களும் எண்ட் ஆஃப் the டேயில் ஓகே இது இவ்வளோ சிம்பிள் தானா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு thanks சொல்லிட்டு மேலும் உங்களை பாராட்டிட்டும் போவாங்க. ஏன்னா மீனம் ராசி அப்படின்றது வந்து குருவுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ராசி என்னக்கூடிய காரணத்தினால குரு அப்படின்றவர் யாருன்னா நாலேஜ் டிரான்ஸ்ஃபர், அதாவது கல்வி, படிப்பு, குழந்தைகள், செல்வம் மற்றும் திருமணம், இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து குரு பகவான் தாங்க. அதனால நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலேஜ் வந்து எப்பவுமே அதிகமாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோதான் நாலேஜபிள் பர்சனாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு கர்வமோ ஆணவமோ அப்படின்றது என்றைக்குமே இருக்காதுங்க. நீங்கள் என்றைக்குமே வந்து ரொம்ப எளிமையாக நார்மலாக தான் இருப்பீங்க. ஆனால் மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து எதனா ஒரு விஷயம் கேட்டாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்க. இதுதான் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுடைய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு சுக்கிரன் வந்து உச்சம் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் அதிகப்படியான பணத்தை வந்து செலவழிப்பீங்க. ஆனால் தேவையற்ற வீண் செலவுகள் செய்ய மாட்டீங்க. உங்களுடைய குடும்பத்தாருக்கோ அல்லது உங்களுடைய ஓன் யூஸ்க்காக நிறைய செலவுகளை எப்பவுமே நீங்கள் வந்து செய்வீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு நீங்கள் நல்ல டாப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நினைக்க மாட்டீங்க. இப்போ ஒரு சிலர்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுடைய லைஃப்லாம் கெடுத்துட்டு அவங்க நல்லா டாப் மோஸ்ட் பொசிஷனுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு எண்ணம் என்றைக்குமே நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் உங்களுடைய மனதளவில் நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னுட்டு உங்களை தவிர வேற யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பர்களாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், நீங்களாக வந்து வாயை திறந்து நான் இந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் யாராலையும் உங்களுடைய மனதில் நீங்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
இப்போது நீங்கள் ஒரு சில நண்பர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல உயர் அதிகாரி பரவ பதவியில் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுங்க. அதே சமயம் வந்து ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா அதில் அதிகப்படியான நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களாக தான் இருப்பீங்க. உங்களில் பெரும்பாலானோர் நிறைய நண்பர்கள் வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சக்ஸஸ் அதிகமாக அடைவதற்கு உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது உங்களில் ஒரு சில நண்பர்கள் மட்டும் ஃபஸ்ட்டு லைஃப் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவாக போகாமல் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிட்டோ அல்லது செப்பரேட் ஆகிட்டோ அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே சுபிக்ஷமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரே இடத்துல நீண்ட காலமாக வேலை செய்வதை கண்டிப்பாக விரும்ப மாட்டீங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நம்ம ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இங்கே ஜாயின் பண்ணிட்டு மறுபடியும் எதுக்கு இதே இடத்துல கன்டினியூ பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு ஹையர் லெவல் டெசிக்னேஷனுக்காகவும் ப்ளஸ் உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட்காகவும் என்ன பண்ணுவீங்கன்னா அப்பப்போ நீங்கள் வந்து ஜாப் வந்து சுவிட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு தொழில் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டீங்க, பல்வேறு தொழில்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அட் எ டைம்க்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அனைத்துலையுமே வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியதில் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மேலும் உங்களுடைய ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய தன்மை வந்து நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு அனைவருக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதாவது நாளைக்கு நடக்க போகிற விஷயங்களை இன்றைக்கே நீங்கள் கண்டிப்பாக கணிப்பீங்க. ஏன்னா இதற்கும் காரணம் வந்து குரு பகவான் தாங்க. ஸோ குரு வந்து உங்களுக்கு வந்து அதிபதி அப்படின்னக்கூடிய காரணத்தினால இந்த ப்ளஸ் பாயிண்ட் வந்து உங்களுக்கு எப்பவுமே சிறு வயதுலேருந்து உங்களுடைய லைஃப் எண்ட் ஆகிற வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது நீங்கள் வந்து எப்பவுமே வந்து சுயமரியாதையை யார்கிட்டையுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி மற்றவங்களும் தேவையில்லாமல் இன்சல்ட் பண்ண மாட்டீங்க. இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு குரூப்பில் இருக்கீங்க, உங்களை வந்து தேவையில்லாமல் ஒரு சிலர் வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது அவங்கள எப்படி நம்ம வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஆனால் அந்த அட்டாக்ன்றது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இல்லாமல் அவங்கள வந்து உங்களுடைய பேச்சு திறமையால் வந்து எப்படி வந்து அவங்க நம்ம பேச்சுக்கே வராமல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அது நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற ஒரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. மேலும் உங்களை ஒரு சில நண்பர்கள் வந்து சோசியல் ஆக்டிவிட்டீஸில் எப்பவுமே இன்வால்வ் ஆகிருப்பீங்க. அதாவது சமுதாயத்தில் இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து நிறைய உதவி பண்ணணும். மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து கோவில் பணியில் நிறைய இன்வால்வ் ஆகிருப்பீங்க. இப்போ ஒரு சில மீனம் ராசி நண்பர்கள் வந்து கோவில் பணிக்காகவோ அல்லது வந்து இப்போ ஒரு சில நபர்கள் வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே உணவு இல்லாமல் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் உங்களால் ஆன உதவிகளை எப்பவுமே நீங்கள் மறைமுகமாக செஞ்சிட்ருப்பீங்க. மேலும் இந்த விஷயங்கள் வெளியில் தெரியாமையும் பார்த்துப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தற்பெருமை அப்படின்றது கண்டிப்பாக பிடிக்காது அப்படின்னக்கூடிய காரணத்தினால நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் வெளியில் தெரியாமல் பார்த்துப்பீங்க. இது உங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க.
ஓகேங்களா? ஓகே மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து மீனம் ராசி நண்பர்களாகிய உங்களுக்கு மட்டுமே தெரிந்த சீக்ரெட்ஸை பற்றி பகிர்ந்திருக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் மீனம் ராசி நெஞ்சங்களே. Thank you.